நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. ஈரோடு கல்கத்தாவில் நமக்கு ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. அதனால் வந்து நம்ம சொந்தமாக துணிகளை தயார் பண்ணுறோம். அதனால் ரொம்ப விலை கம்மியாக கொடுத்துட்ருக்கோங்க. நம்மள்ட்ட வந்து 10,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு மறுபடியும் ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. அதாவது வந்து இப்போ ஒரு பெரிய மெகா ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்கள் 10,000 ரூபாய்க்கு சரக்கு வாங்கும்போது 10,000 ரூபா சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. நம்மள்ட்ட வந்து ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குதுங்க. 10 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குதுங்க ட்ரெஸ்ஸு வந்து நம்மள்ட்ட. 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ரூபா ட்ரெஸ்ஸு வெறும் உங்களுக்கு 20 ரூபா தான் வருங்க. அந்த மாதிரி எல்லாமே பாக்ஸ் ஐட்டம் தாங்க. எல்லாம் பாக்ஸில் வரக்கூடிய ஹெவி குவாலிட்டி தாங்க. நம்ம கல்கத்தாவிலேருந்து சொந்தமாக தயார் பண்ணுறதுனால உங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்குறோம். எல்லாமே வந்து பாதி ரேட்டு தானுங்க. நம்ம போட்டிருக்க ரேட்லேருந்து பாதி ரேட்டுக்கு தான் கொடுக்குறோம். உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த பீஸ் பாருங்கள், உங்களுக்கு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பீஸ் வந்து உங்களுக்கு 75 ரூபா, 150 ரூபா பீஸ் 75 ரூபா, வெறும் 37 ரூபா 50 காசு தாங்க வரும். அந்த மாதிரி தாங்க. இது அப்படி தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 75 ரூபா அம்பர்லா கட்டிங்க, பின்னாடி ஜிப்போட வந்துடும், வெறும் 37 ரூபா 50 காசு தாங்க வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. இது பாருங்கள், ஜீன்ஸ் ஃப்ராக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் வருங்க. பாருங்கள், நம்ம அஞ்சு அடுக்கு உள்ள 5 லைனிங் கொடுத்துருக்குங்க, 5 துணி கொடுத்துருக்குள்ள. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப சீப்பாக தான் வரும். வெறும் 50 ரூபா தான் வருங்க. 150 ரூபா பீஸு 50 ரூபா தான் ஜீன்ஸ் பீஸு. நீங்கள் வாங்கிட்டு நல்ல ரேட்டுக்கு 150 ரூபா, 200 ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கு விற்கலாங்க. இந்த ஃப்ராக் பாருங்கள், இது அப்படி தாங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து கம்மியான ரேட்டு தான். 50 ரூபா. இது டிஸ்கவுண்ட் போக வெறும் 25 ரூபா தாங்க வருது. மற்ற கடையில் 100 ரூபா, நம்ம கடை ரேட்டு 50, இதில் ஆஃப் ரேட்டில் வெறும் 25 ரூபா தான் வரும். அப்புறம் இதுவும் பாருங்களேன், இது 50 ரூபா தான். மற்ற கடை ரேட் 100 ரூபா, நம்ம கடை ரேட் 50 ரூபா. இப்போ பாதி ரேட்டில் கொடுக்குறனால 25 ரூபா தாங்க. 10,000 ரூபாய்க்கு நீங்கள் ட்ரெஸ் வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி ஆஃபர் தான் இப்போ போயிட்டுருக்கு. ரெண்டாவது இல்லாமல் உங்களுக்கு ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு, டெலிவரி, உங்கள் ஊர் வந்து சரக்கு சேர்ற வரைக்கும் எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றாங்க. ரம்ஜான்லாம் வருது, நீங்கள் நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கிறவங்கன்னு சொல்லுங்கள், அவங்களுக்கு உண்டான ஐடியாவும் நம்ம சொல்லுவோம். புதுசாக இந்த வியாபாரம் எப்படி பண்ணலாம், சின்ன அமௌண்ட்டில் ஒரு 10,000 ரூபாய்க்கு எங்களை சரக்கு வாங்கிட்டு போய் உங்களுக்கு 20,000 ரூபா சரக்கு கிடைக்குது, அதை நீங்கள் எப்படி 30,000 ரூபாய் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அதுக்கு உண்டான எளிய முறையில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஐடியா எல்லாமே நம்ம கொடுப்பாங்க சின்ன அமௌண்ட்டில். இப்போ பண்டிகை காலங்கள் அடுத்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ரம்ஜானு, முகூர்த்த சீசன்கள், கிராமத்து பண்டிகை, அம்மன் பண்டிகை, மாரியம்மன் பண்டிகை, இந்த மாதிரி நிறைய பண்டிகைகள் வருங்க. மே மாதம் வரைக்குமே ஃபுல்லாக பண்டிகைகள் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் இந்த டைமில் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுத்துருக்கோம். இந்தியாவில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு, கல்கத்தா போனால் கூட நீங்கள் வாங்க முடியாத ரேட்டுங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் வச்சு எந்த மாதிரி நீங்கள் முதலீடு பண்ணி எப்படி தொழில் நீங்கள் அமைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம உங்களை எங்கள்கிட்ட 10,000 ரூபா கொடுத்து நீங்கள் 20,000 ரூபாய்க்கு சரக்கு வாங்கி அந்த 20,000 ரூபா சரக்கு நீங்கள் எப்படி 30,000 ரூபாய்க்கு எளிய வழியில் ஒரு வாரத்தில் வித்தரலாம், அந்த ஒரு வாரத்தில் நீங்கள் எப்படி அந்த 20,000 ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற முறையை நம்ம வந்து சிம்பிளாகவே சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் கடை வச்சுருந்தா அதை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி கொடுப்போம். வீட்டில் வச்சு சேல் பண்ணுறீங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு ஆப்ஷனில் சொல்லிக் கொடுப்போம். ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை, பிளாட்ஃபார்மில் வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஐடியா பண்ணி கொடுப்போம்.
லைனில் போய் வியாபாரம் பண்ணுற அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஐடியா சொல்லுவோம். நீங்கள் எந்த விதத்தில் பிஸ்னஸ் பண்ணாலும் சரிங்க, அந்த 10,000 ரூபாய் 30,000 ரூபாய் எப்படி ஆக்குறதுங்கிறத வந்து நம்ம வந்து கண்டினியூவாகவே அதை வந்து சொல்லி கொடுத்துட்ருப்போம். நம்மள்ட்ட நீங்கள் ஒரு டைம் சரக்கு எடுத்தீங்கன்னா உங்களை வந்து நம்ம லைஃப் ஃபுல்லாகவே கைடு பண்ணுவோம். என்னென்ன ஐட்டம் நீங்கள் எப்படி எப்படி விற்கணும், எந்த மாதிரி ஐட்டம் விற்றா உங்களுக்கு லாபகரமாக இருக்கும், நீங்கள் எந்த மாதிரி சேல்ஸ் பண்ணணும், எல்லாமே நம்ம கைடு பண்ணிக்குவோங்க. சரிங்களா? நல்லா ஃபேன்சி ட்ரெஸ்ஸுங்க எல்லாம் சீப்பான ரேட்டில் கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? நம்ம கல்கத்தாவிலேருந்து எல்லாம் மொத்தமாக கம்பெனிலேருந்து பல்காகவும் எடுக்கிறோம். ஒரு மாடலில் 5000 பீஸு, 10,000 பீஸு, 20,000 பீஸ் அப்படி எடுக்கும்போது நாங்கள் வந்து ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு வாங்கி பீஸுக்கு 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி லாபம் வச்சு கொடுத்துட்ருக்கோங்க. அதனால தான் இவ்வளோ கம்மியாக கிடைக்கும். நீங்கள் கல்கத்தா மார்க்கெட்டே போனால் கூட இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுங்க. ஏன்னா கல்கத்தாவில் ஒரு பார்ட்டி தயார் பண்ணான்னா அவன் ஒரு 500 பீஸ் 1000 பீஸ் தயார் பண்ணுவான். அந்த மாதிரி பார்ட்டிகள்ட்ட நாங்கள் வாங்குறது இல்லைங்க. நாங்களே சொந்தமாக தயார் பண்ணுறோம். இல்லைன்னா பல்க் பார்ட்டிங்க வாரம் 5000 பீஸ், 10,000 பீஸ், 20,000 பீஸ் அந்த மாதிரி பார்ட்டிகள்ட்ட நம்ம ரேட்டை உடச்சி விட்டு ரொம்ப சீப்பாக வாங்கி அதே மாதிரி உங்களுக்கு சீப்பாக தரோம். அந்த மாதிரி விதத்தில் நம்ம சீப்பாக தரோம். மற்றபடி எந்த மாதிரியும் கிடையாதுங்க. அவங்கள்ட்ட எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ரேட்டை நெருக்கி வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கி நம்ம இதை வந்து ஒரு சேவை மாதிரி தான் பண்ணுறோம். நம்ம 1 ரூபா 2 ரூபா பீஸுக்கு வச்சு சேவை மாதிரி தான் பண்ணுறோம். நீங்கள் இந்தியா பூரா என்ன உலகம் பூரா வந்து சுற்றி பாருங்கள், நான் சொல்கிற ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க, எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. கல்கத்தா போங்க, மும்பை போங்க, அகமதாபாத் போங்க, சைனா போங்க, இந்தியாவில் எந்த மூலைக்கு வேணாலும் போங்க, நான் சொல்கிற ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுதான் காரணம். 5000 பீஸு 10,000 பீஸு அவங்களுக்கு பணம் அர்ஜென்ட்டாக இருக்கும். நம்ம 100 ரூபா பீஸ் கல்கத்தாவில் விற்கிற பீஸ் நம்ம 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து உங்களுக்கு 51 ரூபாய்க்கு கொடுப்போம். அதைத்தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். சரிங்களா? விலை கம்மியாக கொடுக்குறாங்க, குவாலிட்டி நல்லா இருக்காது, நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. நம்ம எந்த மாதிரி கொடுக்குறோங்கிறது அதுதான். பார்ட்டியுடைய சூழலை நம்ம பயன்படுத்தி நம்ம மக்கள் வந்து பயனடையணும் அப்படிங்கிறக்காகத்தான் அந்த பார்ட்டியினுடைய இயலாமையை பயன்படுத்தி அவங்களுக்கு பணம் தேவைப்படுது, எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக வேணும், பேங்க்குக்கு ஒரு 10 லட்சம் கட்ட வேண்டியது இருக்குது, 20 லட்சம் கட்ட வேண்டியிருக்கு, இதில் 20,000 பீஸ் இருக்குது எடுத்துக்கிறீங்களா, 10,000 பீஸ் இருக்குது எடுத்துக்கிறீங்களா அப்படிங்கும் போது அந்த பீஸுகளை நம்ம எடுத்து ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்குறோம்.